Hi friends, இங்கே ஒரு தாத்தா வந்துட்டு மீன் குழம்பு செய்கிறாரு. எண்ணெயை ஊற்றி வெந்தயம் போட்டு காய வச்சுக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம். என்ன தாத்தா அது? பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் அரிஞ்சு ஒன்றா போட்டார். அந்த இதோட தாத்தா அன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறாரு. வெந்தயம் மட்டும் போட்டிருக்காரு. புளியெல்லாம் இருக்கா தாத்தா?
ம், வதக்கணும்.
ம். பாருங்க, தாத்தா வந்து ஒரு பில்டிங்கில் வந்து வாட்ச்மேனாக இருக்கார். எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்க. என்னால் முடிஞ்சது இந்த கட்டை அந்த மாதிரி அடுப்புக்குள்ளே கொடுத்துட்டேன். ம், பற்றிக்கிச்சு தாத்தா. அப்படியே வதக்கி விடுங்க. அதே பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சு, எரியுது.
எங்கே வதங்கிறதுக்கு சொர சொரன்னு கூட சத்தம் கேட்கல.
ஆ.
சவுண்டு கேட்டாங்க.
நல்லா பிடிச்சிக்கிச்சு தாத்தா.
ம், இப்போ தான்
ம், அந்த கட்டை பிடிச்சிக்கிச்சின்னா போதும்.
சவுண்டு கொடுக்குது.
ம் ம் ம்.
இப்படி இருந்தாங்கன்னா.
தாத்தா நல்லா வதக்கி விட்டாரு. இது வச்சா எத்தனை நாளைக்கு? ஒரு 3 நாளைக்கு வருமா உங்களுக்கு?
ம், சவுண்டு கொடுத்தா தான் அது வதங்கும்.
ம், இன்னும் வதங்கிட்டு இருக்கு நல்லா. பாவம் தாத்தா எவ்வளோ கஷ்டப்படுறாரு. புளியை கரைச்சி ஊற்றிடுவீங்களா அப்படியே? தாத்தா புளியை கரைச்சி ஊற்றிட்டாரு. ஆனால் மசாலா இன்னும் போடலை.
என்ன தாத்தா, ஒரு மசாலானா மீன் மசாலாவா?
ம்.
அது மட்டும் போதும்.
போதும். என்ன, மூணே மூணு துண்டு மீன் வச்சு.
ஆ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாத்தா வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினாரு, அப்புறமேலு வெந்தயம் போட்டார். அதுக்கப்புறம் காய்கறி எல்லாத்தையும் கலந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளவா, மல்லிப்பூ அது போட்டுட்டு உப்பு போட்டுட்டு புளியை கரைச்சி ஊற்றி இந்த கொதிக்க வைக்கிறாரு. இதுக்கப்புறம் மீனை தூக்கி போடுவாராம். இதுதான் மீன் குழம்பு. பாருங்கள், இவருடைய சமையல் பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்கள். ஒரு வீட்டில் வந்துட்டு இவர் வந்து வாட்ச்மேனாக இருக்கார். இவர் தனியாகவே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நான் டெய்லியும் பார்ப்பேன், பட் இன்றைக்கி டைம் கிடச்சிச்சு, அதனால வந்து எடுத்தேன். இது கொதிச்சதுக்கப்புறம் மீனை தூக்கிட்டு வந்து போட்டுருவார். முடிஞ்சிச்சு குழம்பு.
நல்லா கொதிக்க இருக்காங்க.
நல்லா கொதிக்கட்டும். தாத்தா எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. கொதி வந்தோடனே மீனை தூக்கி போட்டோன்னே மீன் குழம்பு ரெடி. இதுதான் அவருடைய லைஃபுடைய ஸ்டைலாக. இதை வந்து எத்தனை நாளைக்கு அவர் ஒரு ஆளுங்கிறதுனால 2 நாளைக்கு வச்சுக்குவார், 2-3 நாளைக்கு. பாருங்கள், இப்படியெல்லாம் இருக்குது. நம்மளும் எவ்வளோ பேர் வீடியோ போடுறீங்க, கண்ணா முன்னான்ட்டு அள்ளி அள்ளி தின்னுக்கிட்டு அதை மற்றவங்கள இது பண்ணிக்கிட்டு. இந்த பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சமைச்சு எல்லாம் சாப்பிட்ற ஜீவன்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு தாத்தாவுடைய சமையல். என்ன மீன் தாத்தா இது?
என்ன மீன்?
மத்தி.
மூணே மூணு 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 கொடுக்கலாம்.
மூணு மீனும் அப்படியே ரெண்டு ரெண்டாக போட்டுருக்காங்க. 6 துண்டு வரும். கரண்டி இல்லை. நல்லா நல்லா சுண்டிருச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சூப்பர். பார்த்து பார்த்து. ஓகே, நல்லா சுண்டி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தாத்தாவோட மீன் குழம்பு ரெடி. ஓகேவா? எல்லாம் போட்டார், முடிஞ்சிருச்சு. இது கொதிச்ச உடனே அவர் மீன் குழம்பு சூப்பராக சாப்பிடுவார். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓகே தாத்தா, கொதிச்சிச்சுன்னா ரெடி தானே? சூப்பர் தாத்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தாத்தாவுடைய மீன் குழம்பு பார்த்தீங்களா? சிம்பிளாக சிக்கனமாக வச்சுருக்காரு. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? பாய்.